நாம் எத்தனையோ கோடி சரீரங்களை கடந்து வந்திருப்பினும் இன்று நாம் ஆறாவது அறிவால் நமக்குள் உணவாக உட்கொள்ளும் உணவினை கலந்து வரும் நஞ்சினை மலமாக மாற்றினாலும் நாம் இந்த ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு நாம் தீமை என்று உணர்ந்த பின் தன் உணர்வின் செயலாக்கங்களால் நாம் மற்ற விஷத்தன்மை கொண்ட நிலைகளை பிரித்துவிட்டு சுவை கொண்ட உணவை உட்கொள்கின்றோம். இதே போல மனிதன் ஆறாவது அறிவால் இன்று நட்சத்திரங்களிலிருந்து வெளிப்படும் கதிரியக்க பொறிகளை கடல் அலைகளில் பாய்ஞ்சி மணல் போன்று மாறும்போதும் அந்த மணலை மறுபடியும் இவன் உகந்த நிலையில் கொண்டு தன்னை தாக்கிடாது அந்த அணுவை பிளந்து அணுவின் வீரிய சக்தியை அது கவர்ந்து அதே சமயம் ஹைட்ரஜன் ஒன்றை அடக்கும் வல்லமை கொண்ட உப்புச்சத்து கொண்ட அந்த கடலின் நீரால் அதை எடுத்து அடக்குகின்றான். அணுகுண்டை அடக்கி தனக்கு வேண்டும் போது அதை இயக்க செய்து அதிவீரிய உணர்வை இயக்கம் செய்கின்றான். அதே உணர்வின் உந்து விசையாக வைத்து பூமியின் ஈர்ப்பை கடந்து இதனுடைய வேக துரிதத்தை காட்டி பூமியை கடந்து செயல்படுத்தும்படி செய்கின்றான் மனிதன் ஆறாவது அறிவால் உருவான நிலை. இது உடலின் இச்சைக்கு உருவாக்கின்றான். ஆனால் இத்தகைய விஞ்ஞானத்தின் நிலையில் பெற்றாலும் அவன் விஞ்ஞானியும் அஞ்ஞான வாழ்க்கையை வாழ்கின்றான். ஆக விஞ்ஞான அறிவை பற்றி நாம் போற்றினாலும் அவனுடைய அஞ்ஞான வாழ்க்கை ஆக அவனுக்குள் கண்டுணர்ந்த உணர்வின் வலிமைதான் வருகின்றது. ஆனால் இவனுக்குள் தன் குடும்பத்தை சார்ந்ததோ பிறர்படும் துயரத்தையோ இவன் ஒரு செய்த ஒரு அணுகுண்டின் தன்மை கொண்டு ஒரு பக்கம் வெடிக்க செய்து ஆயிரக்கணக்கான பேர் மடிகின்றனர், துடிக்கின்றனர். ஆனால் செய்தவன் அணுகுண்டு செய்தவன் அதைக் கண்டு தன் செயலால் இத்தனை பேரையும் கொல்ல முடியும் என்று மகிழ்ச்சி பெறுகின்றான். ஆனால் அத்தனை பேருடைய உணர்வின் தன்மை இவனுக்குள் சேர்க்கப்படும் போது சிதையுண்டு அவன் உயிருக்குள் அவன் பெற்றாலும் மனிதனின் உணர்வை இந்த உயிர் இவன் எதைக் கண்டு ரசித்தானோ இந்த உணர்வின் தன்மை தான் நுகர்ந்து இந்த உடலை அவன் சிதையச் செய்து உடலை விட்டு சென்ற பின் அவன் எல்லோரும் கண்டு எப்படி ரசித்தானோ இதை கொண்டு எல்லாரிடத்திலும் நரக வேதனைப்படும் ஊர்ந்து சொல்லும் வேகமே குறைந்து இவனுக்குள் மற்றொரு நிலையை துன்புறுத்தும் நிலையிலே வரும். துன்பத்திலிருந்து மீளும் நிலை வராது. ஆகவே கீதையிலே நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவாகின்றாய். ஆயிரக்கணக்காரை கொன்று அதன் உணர்வை ரசித்து தன் வல்லமையை காட்டினாலும் மற்றொரு நிலைகள் கொல்லும் போது அவனின்று வெளிப்பட்ட ஆன்மாக்கள் அவன் பட்ட வேதனை உணர்வுகள் இவனுக்குள் புகுந்து இந்த வேதனை உணர்வு உருவாக்கும் நிலையை இவனுக்குள் பிறந்த பின் இந்த விஞ்ஞானி மடிந்தான் என்றால் அவன் உணர்வு கொண்டு இவனிடம் எவன் பயிற்சி பெற்றானோ அவனுக்கும் இதை கற்றுக் கொடுத்திருந்தால் இவன் உடலுக்குள் நோயாக மாறி மடிந்த பின் அந்த தன்னுடைய விஞ்ஞானி என கற்றுக் கொடுத்த போய்விட்டார் என்று எண்ணினால் அவனுக்குள்ளும் சென்று அவனை வீழ்த்திவிடும். இப்படி ஒன்றின் துணை கொண்டு ஒன்றின் நிலைகள் இயங்கும் இந்த நிலையில் இயற்கை நிலையில் இருக்கப்படும் போது கடவுள் என்ற தன்மையில் எவனும் இல்லை, ஆக எவரும் இல்லை. ஆக நாம் எண்ணும் எண்ணமே உள்நின்று இயக்குவது. நமக்குள் ஒன்றென்ற நிலை இல்லை, பலவும் ஒன்றாக சேர்த்து உணர்வின் கடமை கொண்டு உணர்ச்சியின் தன்மை இயக்கும் ஒன்றே நமக்குள் இருக்கப்படும் போது அதுவே உள்நின்று கடவுளாக இருக்கின்றது. ஏனென்றால் கடவுள் ஒருவன் என்று நாம் எண்ணுவது மிகவும் பிழை கொண்டது. அணு கதிர் இயக்கத்தை பாய்ச்சி பலருடைய நிலைகள் மடியச் செய்து இவன் பலருடைய உணர்வை நுகர்ந்தான் என்றால் அந்த வேதனை உணர்வு இவனுக்குள் ரசித்து நுகரப்படும் போது இவன் செய்கையால் இவனுக்குள் கடுமையான நோய் வருகின்றது. கடும் விஞ்ஞானிகளை பார்க்கலாம், அவனை காக்கும் நிலைகள் இல்லை. ஆக விஞ்ஞானத்தால் கண்டுபிடித்தாலும் அவன் உடல் உறுப்புகளை அகற்றப்படுகின்றது. ஆக விஞ்ஞான அறிவால் அவனுக்குள் சேர்ப்பிக்கின்றான். இப்படி சேர்ப்பித்தாலும் குறுகிய காலமே வாழ்கின்றான். ஆக உறுப்பை இழந்து இவன் மகிழ்ச்சி பெறும் உணர்வை அங்கு தடைப்படுத்தும் போது ஆக மிருக நிலைகள் எப்படி தனக்கு உணவில்லாத நிலை இருக்கின்றதோ ஆசையின் உணர்வுகள் தடைப்படுத்தும் போது வேதனை என்ற உணர்வுகள் இவனுக்குள் உருவாகி வேதனையின் தன்மையை இவனுக்குள் உருவான பின் இவன் விஷத்தன்மை கொண்ட நிலையை உருவாக்கிய பின் அடுத்து ஒரு மனிதனுக்குள் சென்றாலும் தனது சகா உணர்வின் தன்மை வரப்படும் போது இவன் எதனை நுகர்ந்து மடியச் செய்து ரசித்தானோ அவன் தன் சகாவுக்கு இப்ப சொல்லிக் கொடுத்திருக்கும் மாணவன் மேல் இவன் மேல் எவன் பற்றா இருக்கின்றானோ அவன் உடலுக்குள் சென்று இதே உணர்வின் தன்மை கொண்டு பிறரை கொண்டு ரசிக்கும் உணர்ச்சியை தூண்டி அவனும் கருவை உருவாக்குகின்றான். இப்படி மனிதனாக உருவாக்கிய நிலையிலிருந்து ஒரு அரசனுக்கு மதத்தின் அடிப்படையில் அரசாட்சி புரியப்படும் போது மதத்தின் அடிப்படையில் இதை கற்றுணர்ந்தால் ஆண்டவன் என்றும் கடவுள் என்றும் தெய்வம் என்றும் கர்த்தர் என்றும் அல்லாஹ் என்றும் இப்படி பல காரண பெயர்களை வைத்து இவர்களால் உருவாக்கப்பட்ட இயற்றிய சட்டத்திற்குத்தான் காரண பெயரை வைத்து அவரவர்கள் இயற்றிய சட்டத்தை இவர் உடலுக்குள் பதிவு செய்து கொண்ட பின் அதுவே உள்நின்று அவர்கள் எண்ணியபடி கடவுளாக இயங்குகின்றது. ஆனால் இதை போன்ற மாற்று மதத்தினர் உருவாக்கிய சட்டத்திற்கு இதற்கு விரோதமான என்ன என்று அவர் உணர்வுகள் இவர் நுகர்ந்தார், இது பகமை வருகின்றது. இதை போன்றுதான் உலக நிலைகளில் ஆக மதங்களால் உருவாக்கப்பட்டு மதங்களுக்குள் மதமும் இனங்களாக பிரிக்கப்பட்டு மனிதனுக்கு மனிதன் இப்படி விஞ்ஞான அறிவால் பல நிலைகளை உருவாக்கினாலும் இன்று இனத்தின் தன்மை பிரிக்கப்படும் போது இதனால் இன்று உறங்கிக் கொண்டிருக்கும் போதே விஞ்ஞான அறிவு மக்கள் மத்தியில் அதிகமாக பரவ பரவ இன்று பஸ்ஸிலே செல்லுகின்றோம். ஆனால் இவனுக்கு வெறுப்படைந்தால் அந்த பஸ்ஸிலே செல்லும் மக்களை அழிக்கும் உணர்வு தான் வருகின்றது.
ஆகவே இருவரையும் நல்லவர் கெட்டவர் என்று பார்ப்பதும் இல்லை. ஆக இவனுடைய நிலைகள் வெற்றி பெறும் சக்தி வருகின்றது. விஞ்ஞான அறிவு கொண்டு இந்த உணர்வின் தன்மை பத்திரிகை வாயிலாக வெளிப்படுவதையும், பத்திரிகையில் நாம் பார்க்கும்போது ஒன்றை அழிக்கும் நிலையும் ஒன்றை அழித்திடும் உணர்வு கற்றுணர்ந்த பின் நாம் எதை நுகர்ந்து படிக்கின்றோமோ இந்த உணர்வின் அணுத்தன்மைகள் பதிவாகி அந்த உணர்வின் செயலாக்கங்களாக இங்கே அணுக்கள் உருவாகி மனிதனை மனிதன் கொண்டு ரசிக்கும் உணர்வுகளை வளர்ச்சி பெறுகின்றது. இதை போன்று விஞ்ஞான உலகில் அஞ்ஞான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கும் இவ்வேளையில் தான் மெஞ்ஞானிகள் காட்டிய அறுவழியும் மெஞ்ஞான வழியில் நான் சென்றவென்றால், மெய்ஞானம் என்றால் நமது உயிர் நுகர்ந்தறிந்த உணர்வினை அது எதுவோ அதன் வழிப்படி நம் உயிர் உடலாக்கி அந்த உணர்வுக்கொப்ப நம்மை செயலாக்குகிற அந்த நிலையை அறிகின்றோம். அறிந்தாலும் நஞ்சினை வென்றிட்ட உணர்வின் தன்மை கொண்டு கணவனும் மனைவியும் ரெண்டர கலந்து அருள் ஒளியின் உணர்வை ரெண்டு பேரும் உருவாக்கி கொண்டார். எந்த துருவ நட்சத்திரத்திலிருந்து வருகின்றதோ அந்த உணர்வின் தன்மை நாம் கவர்ந்தால் நமது வாழ்க்கை எத்தனையோ கோடி சரீரங்களை கடந்து இன்று நாம் மனிதனாக வந்த நாம் சந்திரன் தேய்பிறையான பின் அது தேய்ந்து மீண்டும் மற்ற ஒளிகதிரை எடுத்து பௌர்ணமி வருகின்றது. இதே போல மனிதனான நாம் பல வேதனைகளும் வெறுப்புடைய உணர்வுகளும் அதிகரித்து விட்டால் மனிதனின் உருவை சீர்குலைந்து ஆரம்ப நிலை புருவான அதன் நிலையிலிருந்து நம் அடிப்படை ஆதாரத்துக்கு சென்று பல இன்னல்கள் பற்று பல கொடுமைகள் பெற்று பல அதுக்கு இரையாகி மீண்டும் மனிதனாக வர வேண்டும். ஆக இப்படி பல நரகலோகத்தை சந்திப்பதற்கு முன் மனிதன் என்ற நிலை பெற்று ஆக மெஞ்ஞானத்தை உருவரச் செய்து மெஞ்ஞானத்தை தனக்குள் உருவாக்கி அகசியம் நஞ்சி வென்றிடும் சக்தி பெற்று கண்டுணர்ந்த உணர்வின் சத்தை தான் மனைவி பெற வேண்டும் என்று ஏங்கச் செய்து மனைவியும் அவ்வாறே அதை எடுத்து தன் கணவன் உயர வேண்டும், நஞ்சை வென்றிடும் சக்தி பெற வேண்டும் என்றும், ஆக தன் மனைவி நஞ்சை வென்றிடும் சக்தி பெற வேண்டும், அருளி தனக்குள் பெற வேண்டும் என்ற இரு உணர்வு ஒன்றாக்கி உருவாக்கினர். அவ்வாறு உருவாக்கிய நிலை கொண்டு அவர்கள் வாழ்ந்த காலத்தில் உருவான உணர்வுகள் தான் எதை கூர்மையாக உற்று அந்த துருவ பகுதியை நோக்கி அதனின்று வருவதை ஒளியின் சுடராக இருவரும் ஒளியாக்கி உணர்வின் தன்மை ஒன்றி வாழ்ந்தனரோ இரு உடலையும் ஒட்டி சென்ற பின் இன்று துருவ நட்சத்திரமாக திகழ்ந்து கொண்டுள்ளார். ஆகவே அவர்கள் உடலிருந்து வரக்கூடியதை நாம் இதை போல காலை துருவ தியானங்களில் எடுத்து அந்த உணர்வின் தன்மை நாம் வலுவாக்கி தன் மனைவிக்கு தன் கணவனுக்கும் பெற வேண்டும் என்ற இயக்க உணர்வை செலுத்தினால் நாம் தேய்பிறைக்கு பதிலாக உயிர் ஒளியானது உணர்வின் தன்மை முழு உணர்வாகின்றது, துருவ நட்சத்திரம் ஆகின்றது, பிறவியில்லா நிலைகள் அடைகின்றது. இந்த நிலையை அடையச் செய்வதற்குத்தான் இன்று நமது தத்துவ ஞானிகள் நாம் எப்படி வாழ வேண்டும் என்றும் காலையில் துருவ தியானத்தை இருக்கும்படி செய்தார்.
அதன் வழிப்படி நாம் துருவ தியானம் இருந்து அந்த உணர்வின் துணை கொண்டு கணவனுக்கும் மனைவிக்கும், கணவன் மனைவிக்கு கிடைக்க வேண்டும் என்றும் மனைவி கணவனுக்கு கிடைக்க வேண்டும் என்றும் இந்த உணர்வினை வலு சேர்த்துக் கொண்டார். அடுத்த கணம் தன் தாய் தந்தையர்கள் தனக்காக எத்தனை துன்பப்பட்டார்களோ அவர்களுக்கு அந்த மகிழ்ச்சியின் சக்தி அவர் உடலிலே படர வேண்டும், அவர் ஜீவான்மா பெற வேண்டும் என்று எண்ணி மலரைப்போல மனம் பெற வேண்டும். மகிழ்ச்சியின் அல்வட்டத்தில் என் அண்ணன் வாழ வேண்டும், அவருடைய பார்வை என்றென்றும் தெளிந்த மனம் கொண்டு என்னை வாழ வைக்க வேண்டும் என்று அண்ணன் தந்தை வேண்டுதல் வேண்டும். காலை அதுக்கடுத்து அந்த காலை நேரமே நம் மூதாதைகள் பாட்டியோ பாட்டனோ அவர்கள் இறந்திருந்தால் நாம் இந்த துருவ நட்சத்திரத்தையும் அந்த சப்தரிஷி மண்டலங்களை நமக்குள் எடுத்திருக்கும் போது நம் மூதாதையுடைய உணர்வுகள் நமக்குள் உண்டு. ஆக அந்த துணர்வின் வலு கொண்டு அருள் உணர்வை நமக்குள் வலுகொண்ட பின் இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த மூதாதைகளை வின் செலுத்தலாம். அதே சமயம் அவருடைய சார்புடைய ஆன்மாக்கள் வெளி சென்றால் அந்த ஆன்மாக்களை அவருடைய உணர்வு நமக்குள் இருப்பதனால் இதன் வழிகொண்டு மகிழ்ச்சியின் சக்தி நான் பெற வேண்டும் என்று ஏங்கி அந்த ஆன்மாக்களை வின் செலுத்துதல் வேண்டும். இவ்வாறு எவர் வின் செலுத்துகின்றனரோ அந்த உணர்வின் தன்மை இந்த உடலுடன் வாழ்ந்து உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த ஆன்மாக்களை அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்தால், உதாரணமாக இன்று கணவன் மனைவி என்ற நிலையில் இருப்பினும் மனைவி இறந்து விட்டால் இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த ஆன்மா இந்த துருவர் தயான நேரங்களில் அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து உடல் பெறும் உணர்வுகள் கரைந்து பிறவியில்லா நிலைகள் அடைய வேண்டும் என்று எண்ணினால் அதன் உணர்வு அங்கு அடைகின்றது. இதே போல காலை துருவ தியானங்களில் அடிக்கடி நாம் செல்லும் போது இந்த உணர்வின் தன்மை நமக்குள் வலுவாக்கப்பட்டு அவர் முன் சென்றார். பின் இந்த உடலை விட்டு சென்ற பின் யாருடைய வலு பெற்றமோ அங்கே சென்று இரு உயிரும் ஒன்றாகி உணர்வின் தன்மை ஒளியாகி ஒளியின் சரீரமாக அடுத்து உணர்வை நெஞ்சை வென்றிடும் உணர்வின் ஒளியின் நிலை பெறுகின்றது, பிறவியில்லா நிலை அடைகின்றது. இதே போல கணவன் முன் சென்றிருந்தால் மனைவியும் இவ்வழியில் செயல்படுமே என்றால் அதன்படி கொண்டு பிறவியில்லா நிலைகள் அடைகின்றன. நமது குரு காட்டிய அருள்வழியில் அருள் மகிழ்ச்சியின் உணர்வினை நமக்குள் சேமித்து இந்த உணர்வினை வளர்த்து கொண்டால் இது ஓம் நமச்சிவாய. நாம் எடுக்கும் எண்ணங்கள் அனைத்தும் ஓ என்று ஜீவனாகி நம் உடலாக மாறுகின்றது, உயிருடன் ஒன்றி வாழுகின்றது. அதான் ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. நமது வாழ்க்கையில் அருள் மகிழ்ச்சியின் உணர்வுகள் பெற வேண்டும் என்றும், தீமைகளைக் கண்டால் மகிழ்ச்சியின் சக்தி அவர் உடலிலே படர்ந்து அவர் நோயிலிருந்து விடுபட வேண்டும் என்று எண்ணினால் இந்த உணர்வுகளும் ஓம் நமச்சிவாய் என்று அருளி உணர்வுடன் ஆக நோயின் உணர்வு கொண்டாலும் அவர்கள் அடக்கிய உணர்வுகள் இதனுடன் கலந்து ஓம் நமச்சிவாய என்று நம் உடலுக்குள் சிவமாகும். இப்படி நமது வாழ்க்கையில் காலையிலிருந்து இரவு வரையிலும் நாம் எண்ணக்கூடிய எண்ணங்கள் அனைத்தும் ஓ பிரணவம் எம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய என்று சதா சிவமாக்கி கொண்டே உள்ளது நமது உயிர். அதனால் சதா சிவனை வணங்கினால் நம்மளுக்கு அருள் தருவான் என்றால் இது காட்டிய முறையை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ளாது தவறின் நிலைகளைத்தான் நாம் செயல்படுகின்றோம். ஆக நமக்குள் சிவமாக்கப்பட வேண்டியது உடல் சிவம், நாம் நுகர்வது சக்தி. ஆக சக்தியின் உணர்வுகள் அணுவாகப்படும் போது சிவம். ஆக நமக்குள் நுகர்ந்த உணர்வுகள் சிவமாக்கி தனக்குள் செயல்படுவதுதான் பார்வதி பஜே நமச்சிவாய். நம் பார்வையில் எதனின் உணர்வை நுகர்கின்றோமோ அந்த உணர்வின் இசைகள் வேதனைப்படுகிறான் என்றால் அதன் இசைகள் படுகின்றது. அதான் பார்வதி பஜே நமச்சிவாய். இப்ப சாதாரண வேதங்கள் கூறுவது ஒரு உடல் ரிக், அவர் நோயாகப்பட்டு வெளிப்படும் உணர்வை நாம் நுகரப்படும் போது சாம இசை. ஆக அவரை கண்கொண்டு பார்க்கிறோம் பார்வதி. நாம் நுகர்ந்த உணர்வு ஓம் நமச்சிவாய் என்று நம் உடலாகுதுதான் பார்வதி பஜே நமச்சிவாய். அந்த உணர்வின் தன்மையாக அந்த இசை இயக்கும் அணுவாக நம் உடலாக சேருகின்றது. சிவாய நம ஓம் பார்வதி பஜே நமச்சிவாயம். அரகரா நமச்சி, அதாவது பார்வதி பஜே நமச்சி. நாம் எண்ணும் உணர்வுகள் நமக்குள் இயங்கி அந்த உணர்வின் சக்தி எப்படி உருவாகிறது என்றும் காரணப்பேரை வைத்து அழைக்கின்றார். ஆகவே ஒரு உடலில் வேதனைப்படும் உணர்வை நாம் நுகர்ந்தால் நம் கண் பார்வையில் அவர் உடலிருந்து வரக்கூடிய நுகர்ந்து நம் உயிரில் பட்ட அந்த இசையின் உணர்வாக அது அணுவாகி உருவாகி அதே வேதனை இசையை இசைக்கும் நிலைதான் பார்வதி பஜே நமச்சிவாய். ஆக இப்படி நாம் ஒவ்வொருத்தரும் வேதனைப்படுவதும் துன்பப்படுவதும் துன்பப்படுத்துவோரை நாம் பார்க்கப்படும் போதெல்லாம் ஓம் நமச்சிவாயே ஓம் நமச்சிவாய் என்று நம் ஜீவனுவாக மாற்றி நம் உடலாக மாற்றிக் கொண்டது. இப்படி சதா நம் வாழ்க்கையில் சிவமாக்கின்றது. நாம் இப்போ எதை சிவமாக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த மனிதனின் வாழ்க்கையை கடந்து அருள்ஒளி சுடராக ஆன அந்த அவர்களின் உணர்வுகளை நமக்குள் நுகர்ந்து நமக்குள் சிவமாக்க வேண்டும். ஒரு நோயாளியை நாம் பார்த்தாலும் ஈஸ்வரா என்று உயிரிடம் வேண்டி நாம் என் மீது உருவாக்கும் அவனை அந்த ஈசனிடமே நாம் வேண்ட வேண்டும். இந்த நஞ்சினை வென்றிட்ட அருள் மகிழ்ச்சி உணர்வுகள் நாம் பெற வேண்டும் ஈஸ்வரா. என் உடல் முழுதும் படர வேண்டும் ஈஸ்வரா. என் ஜீவான்மா பெற வேண்டும் ஈஸ்வரா என்று எண்ணி இதை நமக்குள் செயல்படுத்தும். இப்ப நம் உடலுக்குள்ளே ஒரு நோய் வருகிறது என்று வைத்துக் கொள்வோம். அத்தகைய நோய் வந்துவிட்டால் இதை போல நாம் சொன்ன நிலையை பதிவு வைத்து வேதனை வருவதை அது மறக்க ஈஸ்வரா என்று உயிரை எண்ணி அந்த மகிழ்ச்சியின் சக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும் என்று ஏங்கிவிட்டு என் உடல் உள்ள அந்த வேதனைப்படும் இடத்தில் அந்த துருவ மகிழ்ச்சியின் சக்தி படர்ந்து அந்த வேதனை நீங்கி என் உடல் நலம் பெற வேண்டும் என்று இதை உணர்வாக எண்ணினால் இது பெருக பெருக வேதனை விஷத்தை அது கொல்லும்.
ஆகவே வேதனை வென்றிடும் அணுக்கள் நமக்குள் உருவாகி அந்த வேதனை என்ற நிலையிலே குறைகின்றது. ஆனால் அதே சமயத்தில் நம்முடைய நினைவாற்றல் நம் அந்த துருவ நட்சத்திரத்துடன் இணைகின்றது. ஆக அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் கலக்கின்றது.